குழம்பு தாளிக்கிற வடகம் வீட்லேயே ஈஸியாக செய்கிறது எப்படி? கொஞ்சம் வெயில் இருந்தால் போதும். இந்த மாதிரி பெரிய வெங்காயம் இந்த மாதிரி ஒன்று பாதியமாக கட் பண்ணி மிக்சிலேயே போட்டு அரைச்சிடுங்க. அரைச்சிங்கன்னா இந்த மாதிரி திரி திரியாக வரும். இதை வந்து ஒரு பாத்திரத்தில் கொட்டிக்கிங்க. அதுக்கப்புறம் பூண்டும் இதே மாதிரி ஒன்று பாதியமாக அரைச்சிக்கலாம். 2 கிலோவுக்கு வெங்காயத்துக்கு அரை கிலோ பூண்டு. பூண்டும் இப்படி ஒரு மாதிரி தோலோடவே போட்டு திரி திரியாக பல்ஸ் மோட் விட்டு போட்டு எடுத்துக்கோங்க. இது கூட கடுகு, உளுத்தம் பருப்பு, உடச்ச உளுத்தம் பருப்பு போட்டால் நல்லது. வெந்தயம் எல்லாம் 50 50 கிராம் போட்டுக்கோங்க. உளுத்தம் பருப்பு, கடலப்பருப்பு மட்டும் 100 100 கிராம் போட்டுக்கோங்க. ஜீரகம், மஞ்சள் தூள், கருவேப்பிலை இது கூட நல்லா ஒன்று பாதியமாக அரைச்சி போட்டுக்கலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு நாள் நைட்டு ஊற விட்டுருங்க. மறுநாள் நாளைக்கு காய வச்சு எடுப்போம். எப்படின்னு காட்டுறேன்.